அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு ஏக்கருக்கான சைட்டு பார்க்குறோம் சார். ஒரு ஏக்கருக்கான சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குது. இதை பாருங்க, ரோடு ஒட்டினாப்புலையே அந்த சைடில் புதார் மாதிரி இருக்குது. அது அப்படியே பார்டராக தான் சார், ட்ரை லேண்டு தான்.
நீட் எவ்வளோ தூரம் ஓட்டணும்?
இந்த லாஸ்ட்டு பனைமரம் சார். ஒரு ஏக்கரு
வரும் 100
ட்ரை லேண்டு தான். நம்மளுக்கு ரோடு ஒட்டினாப்புலையே சார்.
அடி கணக்கு பார்த்துனாக்கா வரும்.
அது வேறு இருக்குது சார். நல்லா தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். பேசுங்க சார், லோ பட்ஜெட் தான், பேசுங்க. ஒரு ஏக்கர் வேணுன்றவங்க வந்து கால் பண்ணுங்கள் சார். நன்றி.